அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு margazhi ஒன்று, margazhi திருநாள் நல்வாழ்த்துக்கள். margazhiனா ஆண்டாள் அம்மா, திருவில்லிபுத்தூர் ஃபேமஸ். இந்த மாதம் முழுக்க ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை எல்லா கோயில்லையும் ஒலிக்கும். நாம இன்னைக்கு ஆண்டாள் அம்மா அவங்களோட வரலாறை டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. பெரியாழ்வார் ஆழ்வார்களில் மிக முக்கியமாக கருதப்படுபவர் இல்லையா? அவரோட வேலை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க பெருமாளுக்கு டெய்லியும் மாலை தொடுத்து போடுறது. அப்படி அவர் டெய்லியும் செஞ்சிட்டு இருக்கும்போது எதேச்சியா நந்தவனத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கார். ஒரு குழந்தையோட அழுகுரல் சத்தம் கேக்குது. என்ன குழந்தை அழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அழகா பெரியாழ்வாரை பார்த்து சிரிக்குது. பெரியாழ்வார் கடவுளே இது நமக்கு கொடுத்த வாரம் அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தையை எடுத்து கோதைன்னு பெயர் சூட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறார். அந்த கோதை தான் பின்னாளில் ஆண்டாள் நாச்சியாராக ஆழ்வார்களில் ஒருவராக புகழப்படுகிறார். கோதை வந்து டெய்லியும் பெருமாளோட கதைகள் சொல்லி, ஸ்பெசிஃபிக்கா கிருஷ்ணரோட கதைகள் சொல்லி வளர்க்கப்படுறார். பெரியாழ்வார் டெய்லியும் கோதைக்கு வந்து கிருஷ்ணர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் அப்படின்னு டெய்லியும் கதைகள் சொல்றார். ஆஹ் அதனால ஆண்டாள் வந்து தன்னை முழுமையா ஆஹ் கிருஷ்ணர்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அந்த திருப்பணி செய்யறாரு இல்லையா பெரியாழ்வார், அந்த பணியில தன்னையும் ஈடுபடுத்திக்கிறாங்க. இப்படியே டெய்லியும் மாலைகள் கோத்து கோத்து ஆஹ் சாமிக்கு போ போட்டுக்கிட்டு இருந்த கோதை ஒரு வயது வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்களாமா, கோத்த மாலைய தான் முதல்ல ஆஹ் போட்டு பார்த்து அதை எடுத்து சாமிக்கு ரங்கநாதருக்கு சாத்தியிருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் பெரியாழ்வார் இதை நோட்டீஸ் பண்ணிட்டார். அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆக்சுவலா நாம சாமிக்கு வைக்கிற பூவை வந்து முகர்ந்து கூட பார்க்க மாட்டோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஆஹ் கோதை வந்து இப்படி தான் சூடிட்டு அதை எடுத்து சாமிக்கு சாத்தியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடிந்து கொள்றார். ஆஹ் கோதையும் ரொம்ப மனசு வாடி போயிடுறாங்க. அப்புறம் பெரியாழ்வார் போய் உறங்கும் போது அவரோட கனவுல perumal வந்து சொல்றாராம், எனக்கு கோதை சூடி கொடுத்த மாலையை அணிவதில் தான் விருப்பம் அப்படின்னு சொல்லி ஆஹ் perumal சொன்னாராம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிய வந்தது, கோதை வந்து ஒரு சாதாரண பெண் அல்ல, அவள் திருமகளின் அவதாரம் அப்படிங்கிறது ஆஹ் பெரியாழ்வாருக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு. ஆஹ் ஆண்டாளும் வந்து தான் கல்யாணம் செய்துக்கிட்டா ஒரு மானிடனை செஞ்சுக்க போறது இல்லை, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரை தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆம், நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா, இப்பயும் சித்திரை திருவிழால அழகர் கோயிலுக்கு மாலை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் கோயில்ல இருந்து தான் மாலை வருது. ஆஹ் எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போய் ஆண்டாள் தாயாரை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அந்த அந்த துளசி மாடம் இன்னும் இருக்குங்க. அந்த மாடத்துல இருந்து தான் பெரியாழ்வார் ஆம், அம்மாவை எடுத்து வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஞாபகார்த்தமா இன்னமும் அந்த இடம் பாதுகாக்கப்பட்டு வருது. ரொம்ப ஒரு ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும் நீங்க அங்க போனீங்கன்னா. Because how blessed we are இல்லை, நம்மளோட நம்மளா மனுஷன் மனி மனிதரா பிறப்பெடுத்து வாழ்ந்து இறைவனோட ஜோதியில் ஐக்கியமானவங்க ஆண்டாள். அந்த இடம் இன்னமும் நமக்கு இருக்கு, பார்க்க முடியுது, தரிசிக்க முடியுது. ஆண்டாள் பார்த்த அதே ரங்கநாதரை நம்மளாலையும் பார்க்க முடியுதுங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்போ ஆண்டாள் விருப்பப்படியே ஆம், perumal என்ன சொல்றாருன்னா, நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு வாங்க, திருமணம் ஸ்ரீரங்கத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வாருக்கு அறிவிக்கப்படுது. ஆஹ் ஸ்ரீரங்கத்துல ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலா நடக்குது. ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பெரியாழ்வாரும் ஆண்டாளும் வராங்க. ஆஹ் கோயில்ல கருவறைக்குள்ள இருக்க ரங்கநாதர் கோயிலுக்குள்ள ஆஹ் கருவறைக்குள்ள தாயார் போறாங்க, ஜோதியில ஐக்கியமாயிடுறாங்க. ஒரு பக்கம் தன்னோட மகள் இத்தனை நாளா தான் கூட மகளா இருந்தது திருமகள் தான் அப்படிங்கிற சந்தோஷமும், இன்னொரு பக்கம் இனிமே தன்னுடைய மகள் தனக்கு இல்லை அப்படிங்கிற வருத்தம், இப்படி ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்கோட பெரியாழ்வார் இருக்கிறார். அவர் கலங்கினதை பார்த்து perumal சொல்றார், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, ஆம், நீங்க இன்றிலிருந்து எனக்கு மாமனார் ஆவறீங்க, இப்படி ஒரு பெரிய பேர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் உங்களுடைய திருப்பணிகளை தொடருங்க அப்படின்னு சொன்ன சொன்னதை கேட்டுட்டு பெரியாழ்வார் திருப்பவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் தான் எப்பவும் செய்யற மாதிரி பெருமாளுக்கு ஆம், திருப்பணிகள் செய்துகிட்டு இருந்திருக்கார். இது வரலாறு. ஆண்டாள் எவ்வளோ ஸ்பெஷல் பாருங்க. ஆஹ் ஆழ்வார்கள்லேயே ஒரே ஒரு பெண் ஆழ்வார்னா அது நம்ம ஆண்டாள் நாச்சியார், கோதை நாச்சியார். ஆம், அவங்க அருளி செய்த திருப்பாவையிலிருந்து ஆஹ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் பார்ட் பாசுரத்தை நாம எல்லாரும் சேர்ந்து ரீட் பண்ணலாம்.
margazhi திங்கள், அதுதான் ஃபர்ஸ்ட் பாசுரம். margazhi திங்கள் மதிநிறை நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. இதுல நந்தகோபனை பத்தி, யசோதையை பத்தி, கிருஷ்ணரை பத்தி அழகா சொல்லிட்டு கடைசியில நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னா நாம வேண்டினது எல்லாம் நாராயணர் நமக்கு தருவார் அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் நாராயணனையும் ஆண்டாளையும் வழிபட்டு அவர்களுடைய அருளை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.